வணக்கம், நான் ஞானசேகரனார், புதுச்சேரியிலிருந்து. கடந்த பதிவை நான் பார்த்தவங்களுக்கும் பார்க்காதவங்க பாருங்கள். என்னென்னா, அமெரிக்கா கிட்டேருந்து நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு இந்த டே ஒன்லேருந்து அந்த போர் ஆரம்பித்த போதிலிருந்து அதை பிரகடனப்படுத்தி கொண்டிருக்கிறேன். அது முதல் நபராக சொன்னேன். இப்போ அது அந்த கருத்தியல் பரவலாக பரவ தொடங்கி இருக்கிறது தமிழ்நாட்டில். இப்போ அது எதிரொலிக்கவும் செய்யுது. அதில் எனக்கு மகிழ்ச்சி. சரி, இப்போது அமெரிக்காவுடைய பெரிய தலையீடு இல்லாமல் இருந்தாலே இந்தியா நல்லா இருக்கும். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உதவி பண்ணாமல், ரெண்டு பேருக்குமே உதவி பண்ணாமல் அமெரிக்கா விலகி இருந்தாலே நல்லா இருக்கும். இதெல்லாம் ஏன் நான் காரணம் சொல்கிறேன்னா, அமெரிக்காவுடைய அதிபர் வந்து இந்த நிகழ்வு நடந்ததுலேருந்து முன்னுக்கு பின் முரணாக இது எல்லாம் சொல்லியிருப்பாங்க. பார்த்துட்டிங்கன்னா அது கிட்டத்தட்ட முதல்ல வந்து இந்த இஷ்யூ நடக்குது. நான் எங்கேருந்து அவரை கவனித்து எனக்கு அந்த அந்த டிஃப்ரெண்ட் ஆஃப் அந்த பாடி லாங்குவேஜ், அந்த வே ஆஃப் our express பண்ணது எங்கே எனக்கு டவுட் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சுன்னு நான் சொல்கிறேன். அந்த வீடியோ நீங்கள் எல்லாரும் பார்த்தாலும் டக்குன்னு அது ஆமான்னு. என்னென்னா, இந்த இஷ்யூ நடக்குது. இப்போ நம்ம இப்போ காஷ்மீரில் வந்து இந்த மாதிரி மக்களை, பொதுமக்களை, அப்பாவி மக்களை கொலை பண்ணுறானுங்க. அவரை வலுக்கட்டாயமாக ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. பொதுவாக ஒயிட் ஹவுஸில் இன்டர்வியூ எடுக்கிறதுனா ஒரு லான், அந்த வெளியில் அந்த புல்வெளியில் எடுப்பாங்க. இல்லைன்னா அந்த அவருடைய ஆஃபீஸ்க்குள்ளே ஒரு நல்ல ஒரு செட்டப்பில் காட்டுவாங்க, ஒரு ரெண்டு பிளாக் காட்டுவாங்க. இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். எங்கேயோ நின்றுக்கின்னு இப்படி வீடு வீட்டில் இருந்து எட்டி எட்டி கழுத்தில் இப்படி, அது வந்து ரொம்ப வழக்கத்திற்கு மாறான ஒரு விஷயமா இருக்குது. அவசரகதியில் பல கேள்விகளை கேட்க வச்சு இந்த செட்டிங் கொஸ்டின் தான் எல்லா பாலிடிக்ஸ்லையும் எல்லா நேஷனல்லையும் இருக்கும். இந்த கேள்வி கேளு. அப்போ இந்தியாவை பற்றி கேட்குற விஷயத்தில் அவர் சொல்கிறாரு, இங்கே நடந்தது அப்பாவி ஜனங்களை கொன்னது. அவர் உடனே அவர் ஒரு இஷ்யூ எடுத்து கொடுக்குறாரு. என்னென்னா, அது ஒரு காஷ்மீர் பிரச்சனை, அது ஒரு 1000 ஆண்டுகள். நல்லா கவனிங்க, இங்கே நடந்தது வேற. அவர் எதையோ ஒரு விஷயத்தை இதை கருத்தியெல்லாம் ஆக்கிறதுக்கு அவர் ப்ரொஜெக்ஷன் அது சார் அதை கிளப்பி விடுறாரு. இது ஒரு காஷ்மீர் பிரச்சனை, அது ஒரு 1000 ஆண்டுகளாக, 1000 ஆண்டுகளுக்கு வரலாற்றை எல்லா பேஜையும் இவர் பிரட்டி படிச்சிருக்கிறார். ரைட், அது ஒரு அன்யூஷுவல் இன்டர்வியூ வித் அதாவது ஒரு சந்தேகத்துக்குரிய பாடி லாங்குவேஜோட அவர் சொன்னதை நான் கவனிச்சேன். எனக்கு அப்போது டவுட் ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாவது, இந்த விபத்து நடக்கும்போது திட்டமிட்டு இருந்த மாதிரியே இருக்கும். சில நேரத்தில் நம்ம மேலே சந்தேகம் வராமல் ஆள்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு அப்புறம் நம்மளும் வேற போக்கில் போயிடுவானுங்க. இந்த செட்டிங் போடுறவங்களாம் ரவுடிசத்தில் இந்த ஆளுக்கு சொல்லிட்டு இதில் எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு காடு. அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு சந்தேகம். துணை ஜனாதிபதி அந்த நேரத்தில் இந்தியாவுக்குள்ளே நடமாடி இருக்கிறார். சரி, அந்த அவரு பாதம் பட்டு இருந்த நேரத்தில் இப்படி ஒரு அகோர செயல் நடந்திருந்தா, ஒரு உண்மையான ஒரு அந்த ஒரு மனித தன்மை இருந்திருந்தா, அந்த துணை பிரதமர், அந்த துணை ஜனாதிபதி என்ன செய்யணும்? இன்னும் ஆவலா, இன்னும் கோபமா, நான் இருக்கும் பொழுது நடந்த பெரிய அவமானம் இது, எனக்கு வந்து எனக்கு ஒரு சர்வாத பெரிய நாடான வல்லரசு நாடான நம்மளுக்கு விட்ட சவால், என் கண் நான் அந்த மண்ணில் இந்திய மண்ணில் இருக்கும் பொழுது நடந்தது இந்த தீவிரவாதம்னு இல்லை பேசணும். அதுதானே ஒரு இயல்பா, அட்லீஸ்ட் ஒரு அரசியலுக்காவது பேசணும்ல. இங்கெல்லாம் மியோ மியோ மியோன்னு சைலண்டாக போயிட்டு அங்கே போய் துணை ஜனாதிபதி சொல்றாரு, This is our none of our business, எங்களுக்கு இதில் ஒரு எங்களுடைய வேலை இல்லை, அது அது அவர்களுக்குள் பிரச்சனை. ஜனாதிபதி 1000 வருஷம் பிரச்சனை, காஷ்மீர் பிரச்சனைன்றார். துணை ஜனாதிபதி இந்த ஸ்டாண்ட் எடுக்கிறார். ஒரு வல்லரசு நாட்டில் இந்த கோஆர்டினேஷன் இருக்காதுன்றீங்களா? ஒரு ஜனாதிபதினா இதில் ஒரு பாமரனுக்கே புரியுங்க, கரெக்ட் தானேங்க. ஒரு ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, அதுவும் பெரிய நாடு, அவங்க அப்படி இருக்க முடியாது. அந்த கோஆர்டினேஷன் இல்லாமையா இப்படி முன்னுக்கு பின் முரண் அப்படின்னா அது திருட்டுத்தனம் தானே அர்த்தம். அங்கே தான் நாங்கள் லாக் ஆகிறாங்க, ரைட். இப்போ துணை ஜனாதிபதினு சொல்லிட்டாரு, எனக்கு இதில் நாங்கள் நன் ஆஃப் our business. இப்போ முடிஞ்சது. அப்படியாவது இருந்திருந்தா இந்த முன்னுக்கு பின் முரண் கம்முன்னு இருந்திருக்குல்ல. திடீர்னு துணை ஜனாதிபதி இரவும் பகலுமாக சிந்தித்து அதை நாங்கள் தீர்வு கொண்டோம். ஏன், என்ன அவசரம், என்ன அவசியம், ஏதேனும் அபயக்குரல் நாங்கிட்டோமா, என்ன நடக்குதுன்னு நீங்கள் ஒரு பார்வையாளர்களாக இருந்திருக்கணும். தீவிரவாதத்திற்கு எதிரானவர்கள் 2000 ஆண்டில் நடக்கும்போது உலகம் முழுக்க அந்த ஒன்லைன் அஜெண்டாவை பண்ணீங்களேன்றது. அதனால் போதுமான அளவுக்கு பேசிட்டேன். இதை முன்னாடி வீடியோவில் பாருங்கள். இப்போ நான் சொல்ல வந்தது, இந்த குண்டை போட்டால் பாகிஸ்தான் தூள் தூளாகும். எந்த குண்டுங்க அப்படின்னா, இது தலைவர் மோடி அவர்களுக்கும் வணக்கம். குறிப்பாக அவருக்கு அவர் கவனத்துக்கு இது போகும்னு நான் நம்புறேன், அது போயிடும். இது என்ன குண்டு அப்படின்னா, ஜனாதிபதி, அமெரிக்க ஜனாதிபதி சொல்றார் 1000 ஆண்டுகள் இஷ்யூ அப்படின்றார். நாம அவ்வளோ பின்னாடிலாம் போத்தவில்லை. குறைஞ்சபட்சம் எனக்கு தலைவர் மோடி அவர்கள், நீங்கள் இதை பார்க்குற உங்களை எல்லாருக்கும் சொல்கிறேன், இந்த நதி நீரை நிறுத்துவேன் அப்படின்னு திடீர்னு இந்த தடவை அவர் அந்த கோபத்தில் நிறுத்திடல. ஒரு அரசியல் தலைவர்களுக்கு, அதுவும் இவர் ரொம்ப விசேஷமான ஒரு அணுகுமுறையில் உள்ளவர். இது சொல்லுவாங்க இந்த டெக்னிக் சினிமா டைம்ஸில் முன்னாடியே லீடு கொடுக்குறது, இப்படி வரப்போகுதுன்றதை முன்னாடியே லீடு கொடுக்குறது. ஏற்கனவே ஒரு தடவையே இவர் வந்து எச்சரிக்கை பண்ணார். அது எத்தனை பேர் இதை ஃபாலோ பண்ணுறீங்க தெரியல. நான் தலைவரை ஆஃபன் ஃபாலோ பண்ணுறதுனால அவர் ஏற்கனவே சொன்னார், இதுமாரி இருந்தால் நாங்கள் நதி நீரை தடுப்போம் அப்படின்னு எச்சரிக்கை பண்ணார். அப்போது எப்போவோ சொன்னார், அது கரெக்டாக இப்போ ஒரு தீவிரவாத நடந்து செஞ்சு காட்டினார். இப்போ ஒரே ஒரு ஆப்ஷன், அந்த ஒரு குண்டு, ஒரே ஒரு ஆப்ஷன் அவர் ஓப்பன் பண்ணால் போதும். என்ன தெரியுமா? 1947ஆம் ஆண்டு பாரத திருநாட்டை பிரித்து 2 நாடாக அறிவித்த அந்த ஒப்பந்தத்தை நாங்கள் நிராகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டா போதும். எதிர்காலத்தில் அடுத்த தீவிரவாத தாக்குதல் நடந்தால் அதை நாங்கள், அடுத்த தீவிரவாத தாக்குதல் நடந்தால் அதை நிராகரித்து விடுவோம் அப்படின்றத உலகத்திற்கு சும்மா ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தலைவர் மோடி அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா போதும், முடிஞ்சது முடிஞ்சு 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 தூள் தூளாக முடிஞ்சது. அது எப்படி, அது எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாகிஸ்தானை ரொம்ப ஈஸியாகவே ஹேண்டில் பண்ணலாம். இது தலைவர் மோடி அவர்களுக்கு தெரியும், மரியாதைக்குரிய அஜித் தோவல் ஐயாவுக்கு தெரியும், அமித்ஷாஜிக்கு தெரியும், இல்லை ராணுவ அமைச்சருக்கு தெரியும். தெரிஞ்சாலும் இது மக்களுக்கும் தெரிகிற மாதிரி நான் ஒரு சில விஷயம் சொல்கிறேன். இதை ரொம்ப சிம்பிளாக ஹேண்டில் பண்ணலாம். ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. அந்த மண்ணில் 44% நிலப்பரப்பை கொண்ட அந்த பலுகிஸ்தான் நாட்டை வந்து தனியாக பிரிக்கிறதுக்கு ஒரு போராட்ட குழு சுதந்திர போராட்டத்துக்காக போராடின்னு இருக்கிறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்க, எங்களை இந்தியா ஆதரித்து டெல்லியில் எங்களுக்கு தூதரக அலுவலகத்தை கொடுக்கணும், ஏன் நாம் கொடுக்கக்கூடாது? இது ஒரு ரொம்ப நார்மல், கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன் நம்ம செய்யக்கூடாது? நாம் வந்து உயிர்களை கொல்லக்கூடாது, ரொம்ப உயிர் சேதம் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறோம் பாகிஸ்தானில். அதனால குறிப்பிட்ட தீவிரவாத இலக்கை தொட்டோம். அதுக்கப்புறம் அவன் நம்ம கிராமங்களை தொட்டால் நம்ம அதுக்கப்புறம் அவனுடைய ஏர் பேஸ்லாம் அடிச்சு நொறுக்கணும். இப்படி தான் போகிறோம். அப்போ கூட ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்மளுடைய இராணுவமும் சரி, தலைவர் மோடி அவர்களும் இந்த ஆட்சியாளர்கள் எல்லாருமே ரொம்ப கவனமாக பப்ளிக் சிவிலியன்ஸ்க்கு ரொம்ப இழப்பு இருந்துடக்கூடாதுன்ற கவனமான தாக்குதலாக இந்த மாதிரி ஒரு போர் நடந்திருக்கவே இருந்திருக்காது. ஏன்னா அதில் கூட ஒரு அந்த மனிதாபிமானத்தோடு அணுகுன. ஏன்னா இங்கே போராளிகள்ன்றது ரவுடி பசங்க, அந்த பாகிஸ்தான் ராணுவ யூனிஃபார்மில் போட்டுக்கிற ஆயுத குழு, அவங்கள ராணுவம் சொல்ல முடியாது, ஆயுத குழு, அவங்களுக்கு தான் நம்ம எதிரி. அப்போது இப்போ நம்ம தனிப்பட்ட அந்த தனித்தனியாக அவங்களை இவ்வளோ கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுற நாம என்ன பண்ணணும்னா, பலுகிஸ்தான் மக்கள் தங்களோட சுதந்திரத்தை கேட்குறாங்க, அது நியாயம். வாங்க டெல்லியில் ஒரு தூதரகத்தை முதல் செய்வோம். இல்லைங்க அப்படி செஞ்சுட்டா அமெரிக்கா மிரட்டும், அமெரிக்கா மிரட்டி இந்த உலகத்தில் எந்த நாடு இயங்கவே இயங்காதா அப்படின்னா ரஷ்யா இயங்கி கொண்டு தான் இருக்கிறது, சீனா இயங்கி கொண்டு தான் இருக்குது. அது மாதிரி இந்தியாவும் தன்னுடைய சுய கௌரவத்தையும் விட்டு கொடுக்காம இந்த தடவை உலகத்திற்கு ஒரு மெசேஜை பிரகடனப்படுத்தி நாம இண்டிவிஜுவலாக இருந்தாலே நம்மளுடைய பொருளாதாரம் சரச சரசன்னு வளரும், நிச்சயமாக வளரும். இப்போ நம்மளுடைய அணு ஆயுதங்களுடைய ஆகாஷ்லாம் நல்ல விலை போகும் உலகத்தில், அதனால் அதை விட்டுருங்க. அதனால் பலுகிஸ்தானுக்கு நம்ம பண்ணலாம். இல்லைங்க அது இன்டர்நேஷ்னல் லெவலில் விவாதம் பண்ணும்போது நமக்கு பிரச்சனையாக வரும், வராது. நாம ஏன்னா ஏற்கனவே ஆப்கானிஸ்தானில் அமெரிக்கா மூக்கறுக்கப்பட்டிருக்கு. எந்த விஷயத்தில் அப்படின்னா, ஆப்கானிஸ்தானில் தாலிபான்களை உருவாக்குனது அமெரிக்கா, உருவாக்கி ரஷ்யாவுக்கு எதிராக போராட வச்சு திருப்பி அவங்களே எதிரியாகி தாலிபானுக்கு எதிராக பல வருஷங்கள் போராடி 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 பல அமெரிக்கர்கள் உயிர்கள் போனது தான் மிச்சம். கடைசியில் ஆயுதத்தை போட்டு ஓடினாங்க. அப்படிப்பட்ட போராட்ட குழு இன்னும் யாரும் அங்கீகரிக்கவே இல்லை அந்த அரசை. ஆனால் தாலிபான் அந்த ஆயுத குழுவால் அந்த ஆட்சியை பிடித்தவர்களையும் அரசு என்று அங்கீகரித்திருக்கிறது இந்தியா. அதுபோல இந்த ஆயுத குழு கேட்குறாங்க, சுதந்திர போராட்ட வீரர்கள் அவங்க. அப்போ பலுகிஸ்தான் ஃபர்ஸ்ட் டிட்டாச் ஆயிடும். அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்ட் யாருன்னா தெஹ்ரீக்கே தாலிபான் சொல்லி டிடிபின்னு சொல்லி அவங்க ஒரு போராட்டம், இவங்க பிஎல்ஏ, இவங்க ஒரு போராட்ட குழு, அவங்க தான் பலுகிஸ்தான் முடிஞ்சது. இந்த டிடிபிக்கும் பலுகிஸ்தானுக்கும் நாம் மறைமுகமாக நிறைய ஆயுதங்களை கொடுப்பது, பண உதவிகளை செய்வதை செய்துட்டு போவோம், செய்துட்டு போவோம். அதை யார் தடுத்துட்டு போறா? இது நேரடியாக ஒருத்தர் ஒருத்தர் குண்டு போட்டால் தானே சேதாரம் அதிகம். இந்த பக்கம் நிறுத்துறோம்னு ஒரு பக்கம் சொன்னாலும் அதை தொடர்ந்து செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். அப்போது பலுகிஸ்தான் போய்டும், டிடிபி ஒரு ஏரியாவை பிரிச்சிடும், ரெண்டு பிளாக் முடிஞ்சிடும். மூணாவது சிந்து பிளாக் இருக்குது. அந்த சிந்து பிளாக் எப்படி பாதிக்குதுன்னா, நேரடியாக அந்த நீர் போகிறது அந்த பகுதிக்கு போகல. இப்போ தலைவர் மோடி அவர்களோ இல்லை அடுத்த ரேங்கில் உள்ளவங்களோ ஒரு அழைப்பு கொடுக்கணும். என்னன்னா, இப்போ இங்கே ராவுடைய ஒர்க் ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. நான் இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட்ல யாரெல்லாம் பண்ண முடியும் நான் சொல்றதுல பல வேலைகள் பொறுப்பு ராவுக்கு தான். இந்த ரானா என்னன்னா உளவு பிரிவு, வெளிநாடு விவகாரங்களை இந்தியா விவகாரங்களை கவனிக்கிற பிரிவு. எப்படி சிபிஐ உள்நாட்டில் கவனிக்குதோ அது மாதிரி புரியாதவர்களுக்கு சொல்றேன். அதனால தப்பா எடுத்துக்காதீங்க. ஆமாம், அப்போ அந்த ரா அமைப்பு உளவு பிரிவு தான் இது. இந்த இந்த நான் சொல்றதுல நிறைய பங்களிப்பு இருக்கும். அந்த சிந்து மாகாணத்துக்கு என்ன பிரச்சனை, நதிநீர் போகுது, அந்த நீரால் அவங்களுக்கு தண்ணி இல்லைன்னா விவசாயம் பண்ண முடியாது. எல்லா விஷயத்துக்கும் அவங்களுக்கு அது ஒரு பெரும் பிரச்சனை. அப்போது இவங்க நம்ம ஒரு விஷயத்தை சர்க்குலேட் பண்ணிகிட்டே இருக்கணும், அந்த மக்களுக்கு பிரபகண்டா படுத்திக்கிட்டே இருக்கணும், அவங்க ஊர் மீடியாவிலையா எல்லாருமே. நீங்கள் ஒரு அமைப்பாக வாங்க, இங்கே இருக்கிற விவசாயிகள், இங்கே இருக்கிற ஒரு ஒரு இதுலேயும் தலைவர்கள் இருப்பாங்க, லோக்கல் லீடர்ஸை நம்ம வேணுமே என்கரேஜ் பண்ணணும். அவர்களை மாவட்டம் தனியாக வாங்க, உங்கள் பகுதியில் தீவிரவாதத்தின் நடக்கவே நடக்காதுன்னு உறுதிப்படுத்துங்க. நாங்கள் உங்களுக்கு வேண்டிய அளவு நீரை தேவைப்படும் போது எப்படியெல்லாம் இந்தந்த வகையில் நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம்னு சொன்னால் அந்த மக்கள் வெகுண்டு எழுவாங்க. இந்தியா சொல்வது சரிதானே, தலைவர் மோடி சொல்வது சரிதானே, நீ இப்படி தீவிரவாதத்தை வளர்த்துட்டதுனால தானே இப்போ நாங்கள் எல்லாம் பாதிக்கிறோம்னு அந்த மக்கள் குள்ள தன்னெழுச்சியாக அந்த போராட்ட உணர்வு வந்துருச்சுன்னா சிந்து தனியாக பிரிஞ்சிடும். அப்போ மூணாயிடுச்சா, டிடிபி ஒரு பிரிவு பிரிச்சிடும், பலுகிஸ்தான் 44% கிட்டத்தட்ட 50% பிரிச்சிடும், இந்திய சிந்து மாகாணம் பிரிஞ்சிடும். இந்த மூணை விட்டா இந்த மூணையும் நம்ம வெற்றிகரமாக முடிக்கும் பொழுதே ஒரு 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 ஸ்திரத்தன்மை குழஞ்சி போயிருக்கிற நேரத்தில் நாம் ஃபுல் பிளட்ஜ் நேராக அந்த ஆக்குபைடு காஷ்மீர் ஆக்குபைடு காஷ்மீர்ன்றதுல உள்ள அடிச்சு நவுத்துறோம்னா ஜோலி முடிஞ்சிடுச்சு, ஜோலி முடிஞ்சு. இதுக்கு முன்னாடியே நிறைய உள்ள இன்டர்னல் வேலை இருக்குது. நான் எல்லாத்தையும் இதை பேசிட முடியாது, பேசுறதுக்கான டைமும் இருக்காது. அது அவ்வளோ நுட்பமாக சிந்திச்சு இதை பண்ணலாம். ரைட், இப்போ நான் அதை நேரடியாக தலைவர் மோடி அவர்களுக்கே நான் கேட்குறேன். இப்போது திடீர்னு இந்த சண்டை நடக்கும்போது இளைஞர்லாம் நாங்கள் வர இராணுவத்துக்குன்னு சொல்கிறாங்க. அதுபோல் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தால் அதை நான் செய்ய தயாராக இருக்கிறேன், கண்டிப்பாக செய்வேன். எப்படின்னா, இதை அதை வள்ளுவர் அதான் சொல்றார், இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். அப்படின்னா ஒருத்தனுக்கு தகுதி இருக்கான்னு ஆராய்ந்து, நான் என்ன கேட்குறேன்னா, என்கிட்ட இப்போ அந்த அதிகாரம் இருந்தால் நிச்சயமா இதை துண்டு துண்டாக்குற பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இதை நான் செய்கிற இடம் எங்கேயா இருந்து செய்ய முடியும்? ராவை கூப்பிட்டு பேசுகிற அளவுக்கோ அடுத்தடுத்து இராணுவத்தை கூப்பிட்டு பேசுகிற இடத்துக்குள்ளோ இருக்க வேண்டும் என்றால் அது வந்து பிரதமர் அலுவலகத்தில் இருந்து தான் அதை செய்ய முடியும். அப்போ அந்த அலுவலகத்தில் நான் என்னவா இருக்கணும் அப்படின்றத தலைவர் முடிவு பண்ணுவார். அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்தால் இதை செய்து முடிப்பேன். அது தவிர நாளை நடக்கிற பேச்சுவார்த்தையை ட்ராக் பண்ணி அந்த டென்ஷன் நம்ம பில்டப் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் பலுகிஸ்தானுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ இங்கே ஃப்ரீ பண்ணி விட்டீங்கன்னா இந்த ராணுவம் உள்ளே போய் திருப்பி பலுகிஸ்தானோட அடித்து திருப்பி விரட்டுவாங்க. ஏன்னா அவங்க ஒரு கோட்டான ஒரு நகரத்தை அவங்க பிடிச்சிருக்கிறாங்க, அது பலவீனமாயிடும். அதனால இந்தியா நாளைக்கு நடத்துகிற பேச்சுவார்த்தையில் யாரையும் பின்வாங்குதல், ஃபோர்ஸ் நீக்கக்கூடாது, அந்த டென்ஷனை பில்டப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்த சில ஆலோசனைகளை அடுத்த வீடியோவில் தருகிறேன். நன்றி, வணக்கம்.